berapa? நமது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியின் அனைத்து நிலை நிர்வாகிகள் கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் நிர்வாகிகள் நகராட்சியைச் சேர்ந்த செயலாளர்கள் மற்றும் வார்டு செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் நிர்வாகிகள் என அனைத்து நிலை நிர்வாகிகளின் ஆலோசனை கொண்டது ஏற்கனவே திருப்பத்தூர் மானாமதுரை சிவகங்கையை முடிச்சுட்டோம் இன்றைக்கு கடைசியாக நமது சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நீங்க தான் கேட்கறோம் எடப்பாடி தலைமையில் நான் எங்கள் நிலைப்பாட்டை கிழிப்பில் மாதிரி பல முறை சொல்லிட்டேன் அதனால திரும்ப திரும்ப அதையே

அரசியல்வாதி என்பதெல்லாம் தாண்டி நடுநிலையா ஒரு உங்களை போன்ற பத்திரிகையாளராக கூட இல்லாம ஒரு குடிமகனா பார்க்குறப்ப கரூரில் நடந்த அந்த கொடுமையான நெரிசல்ல பல பேர் இறந்ததை பிறகு நீதிமன்றத்தில் வழிகாட்டு நடைமுறைகளை விதிச்சிருக்காங்க அதை எல்லா கட்சிகளும் பின்பற்றும் பொழுதுதான் எந்த ஒரு உயிரையும் நாம் ஆபத்து வராமல் பாதுகாக்க வேண்டியது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் காவல்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது அந்த முறையில் ஈரோடு மாவட்டத்தில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அந்த விதிமுறைகளை எல்லாம் பின்பற்றி சிறப்பாக நடத்தி இருக்கிறார் அதனால விதிமுறைகள் இப்ப ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போறோம் சமயத்தில் வெயில் காலத்தில் நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ஆனா அது நம்ம உயிர் பாதுகாப்புக்காக அது போல கடுமையான சட்ட விதிமுறைகளை விதிப்பதன் மூலம் மிகவும் அதிகமாக கூட்டம் வருகின்ற பொழுது எந்த உயிருக்கும் ஆபத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் பெற்றிருக்கின்ற ஆணையை அனைவரும் பொறுப்புணர்வோடு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு இதுக்கு நான் உடனே அரசாங்கத்துக்கு ஆதரவாக சொல்றேன் காவல்துறைக்கு ஆதரவாக சொல்றேங்களா எந்த ஒரு அசம்பாதமும் நடந்துவிடக்கூடாது என்பதில் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்ற ஒரு மனநிலையில் நான் சொல்றேன் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டணியில் கூட்டணி பேச்சுவார்த்தை அமமுக மட்டும் ரொம்ப நன்றி நான் பலமுறை சொல்லிட்டேன் கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கூட்டணிகளுக்கு அந்தந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களை அணுகி எங்களை அணுகி நாங்கள் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு பேசுவது உண்மை நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டை எடுத்த பிறகு அதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொன்னேன் இன்னொன்று சொன்ன உங்களுக்கு அதை திரும்பவும் சொல்கிறேன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு எத்தனையோ சோதனைகளை எல்லாம் பின்னடைவெல்லாம் தாண்டி இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ்நாட்டிலே வளர்ந்திருக்கிறது என்பதை உண்மை எங்களை தவிர்த்துவிட்டு எந்த ஒரு ஆட்சி மிக அமைய முடியாது என்பது என்ற நிலைக்கு எங்கள் தொண்டர்களின் உழைப்பால எங்கள் நிர்வாகியின் உழைப்பால இந்த இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது அதனால் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும் இதை நான் அதீத நம்பிக்கையில் சொல்லல எனது முப்பது ஆண்டு நேரடி அரசியல் அனுபவத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக எங்களது இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு ஆர்கே நகரிலே நாங்கள் பெரும் வெற்றி பெற்ற பிறகு அதை தொடர்ந்து நடந்த பாராளுமன்ற தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் சட்டமன்ற பொது தேர்தல் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் என்ற பல தேர்தல்களை எங்கள் இயக்கம் கண்ட பிறகும் சுயநலத்திற்காக சுயலாபத்திற்காக பல பகுதிகளில் பலர் சென்ற பிறகும் இந்த இயக்கம் உயிரோட்டமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னோடு ரெண்டாயிரத்தி பதினாலில் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அம்மாவின் கொள்கைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக அம்மாவின் லட்சியங்களை கொண்டு செல்வதற்காக என்னோடு தோளோடு தோல் நின்ற லட்சோ லட்சம் தொண்டர்கள் யாரிடமும் விலை போகாமல் என்னோடு இருக்கிறார்கள் இங்க கூட நீ காரைக்குடியில் வர்றோம் எங்கள் நிர்வாகிகளும் கிளை செயலாளர்களும் இங்கே வந்திருக்காங்க இது செயல்வீரர் கூட்டம் தான் இன்னும் நிறைய தொண்டர்கள் வந்திருப்பாங்க இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நிர்வாகிகள் மாத்திரம் வந்தால் போதும் என்று இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தம்பி வேர்மோகி பாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இங்க நாற்பதாயிரம் ஓட்டுகளை தாண்டி எத்தனை நாற்பத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு நாற்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டுகள் தனியாக சேமித்து ஒன்று எங்களோட கூட்டம் இருந்துச்சு அப்பொழுது நாங்கள் மூன்றாவது அணியாக பார்க்கப்பட்டோம் அப்படி இருந்த பொழுதே இந்த தொகுதியில் இந்த தொகுதி மக்கள் எங்களுக்கு நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகளை கொடுத்தார்கள் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் முதன்மையான கூட்டணியாக இருக்கும் என் அன்பு தம்பி தேர்போகி பாண்டிய அவர்கள் உறுதியாக இந்த தொகுதி மக்கள் இந்த முறை அவரை குக்கர் சின்னத்திலே மாபெரும் வெற்றி பெற செய்ய போகிறார்கள் என்பது தான் உண்மை இது இருபத்தி ஆறு மே மாதத்தில் உங்களுக்கு தெரிய வரும் உண்கட்சி பூ வந்து திமுக திரும்ப வரும் வாய்ப்புன்னு சொல்வார் இல்லை அதிமுக எங்களுக்கு சிறமைனால திரும்ப திமுக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அதிமுகவில் அதிமுக இணையரன் சொல்லிவிட்டேன் நாங்க ரம்னா ரேஷுவாற்றி சார் இணையரு சார் நாங்கள் நீங்கள் உத்திரிக்கையாளர் நீங்கள் சரியாக கேட்கணும் ஒன்று இணை ஒரே கட்சியாக இணைன்னு சொல்லி ஆ அதான் நான் சொல்கிறேன்ல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களோடு அன்போடும் ஆரோ எங்களை அணுகி வருகிறார்கள் எங்களை யாரும் மிரட்ட முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும் சும்மா சில பேர் நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்னா உடனே மிரட்டும் அதெல்லாம் கிடையாது என்னோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சரி டிடி விதிநகரனும் எத்தனையோ சோதனைகள் எல்லாம் கடந்து வந்திருப்பார்கள் அதனால் எங்களை மரியாதையோடு அணுகி வருகிறார்கள் அதனால நாங்கள் எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் என்ன விரும்புகிறார்களோ அந்த முடிவை தான் நான் எடுப்பேன் தலைமையை விட்டு அது தொண்டர்கள் மீது திரிக்கின்ற கட்சியெல்லாம் இருக்கேன் இது ஏன்னா இந்த தொண்டர்களால் தான் இன்றைக்கு இந்த இயக்கம் இத்தனை பின்னடைவுகள் இத்தனை சோதனைகளையும் தாண்டி எத்தனையோ பேர் ஜாம்பவான் நீங்க சொன்னவங்கல்லாம் சுயநலத்துக்காக சுய லாபத்திற்காக வெளியேறிய பிறகும் இந்த இயக்கம் உயிரோட்டத்தோடு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது இன்றைக்கு எங்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாடு அரசியலும் சரி தேர்தல் இல்லை என்கிற நிலை உருவாக்கி இருக்கிறோம் லட்சம் லட்சம் தொண்டர்களும் இது போன்ற நிர்வாகிகளும் தான் அதனால சொல்றேன் கொஞ்சம் பொறுத்திருங்க நான் பல முறை சொல்லிட்டேன் தை பிறந்த பிறகு வலி பிறக்கம் தைன தை ஒன்னா தேதி என்ன கேட்காதீங்க பிப்ரவரி அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பாக நாங்கள் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை எடுத்து உறுதியாக உங்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்கும் அதாவது வரைவு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்திருக்கு அதுல தகுதியான வாக்காளர்கள் யாரும் நீக்கப்பட்டிருந்தா அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்க கட்சிக்கு பின்னர் நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கோம் வரைவு வாக்காளர் பட்டியலில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க இடம் பெயர்ந்தவர்கள் காரக்குடியிலே மூணு முப்பதாயிரம் ரெண்டு தொண்ணூறாயிரம் நினைக்கிறேன் அந்த நாற்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க அதுல பெரும்பான்மை சிறுபான்மை என்பதெல்லாம் தாண்டி அது யாராவது தகுதியான ஒரு வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் அனைத்து அரசியல் கட்சிகளும் மீண்டும் அவர்களை ஆக்குவதற்கு அவகாசம் இருக்குது அதனால இது வந்து சரியான நடவடிக்கையாக தான் இருக்குன்னு நான் பலமுறை சொன்னேன் இன்னொன்று தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஊழியர்கள் தான் அந்த வேலையை செய்கிறாங்க அதை தாண்டி இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து நம்மளுக்கு மறுபடியும் டைம் இருக்கு யாராவது தகுதியான வேட்பா வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தா எந்த அரசியல் கட்சியும் சும்மா இருக்காது அந்தந்த பகுதியில் எங்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகள் தான் அவர்கள் வசிக்கின்ற பகுதியில் தகுதியான வாக்காளர்கள் யாராவது நீக்கப்பட்டிருந்தால் அவர்கள் சேர்ப்பதற்கு நீங்கள் உரிய முயற்சி எடுக்கணும் அதனால இது யார் அதை பேசுகிறாங்கன்னு தெரியல ஒரு சரியான எஸ்ஐஆர்ங்கிறது ரெண்டாயிரத்தி நாலு வரை பலமுறை நடந்திருக்கு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இப்பொழுது பீகாரில் குளறுபடி நடந்ததா செய்திகள் வந்ததுனால இங்கே பீகாரை தாண்டி தொண்ணூத்தி கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்கிட்ட நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அதில் என்னன்னு பார்த்துட்டு தான் செய்யணுங்கிறது தான் நியாயமா நடக்க அதில் நான் பேச வேண்டும் என்பது எனக்கு யூகத்துக்கு எல்லாம் நம்ம சொல்ல முடியாது அதாவது இந்த போதை மருந்து புழக்க வழக்கத்தால போதை மருந்து புழக்கத்தால கொலை கொள்ளைகள் இன்னும் சொல்ல போனா பெண்களுக்கு நிறைய துன்பங்கள் உள்ளது உண்மை அதே நேரத்தில் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்றப்ப அமைச்சர் ரகுபதி சொல்வது சரிதானா இல்லை என்பது உங்களுக்கே தெரியும் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அவர் சொல்வது சரியா இல்லை என்பது நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் என்னுடைய கருத்து நீங்க உங்க ஏன்னா புள்ளி விவரங்கள் இருக்கு அதை வைத்து நீங்க என்ன கேட்க என்ன சொல்றீங்க அவர் சொல்றது சரியா தப்பா அதாவது நம்ம மாநிலத்திலையும் இது போன்ற குற்றச்ச குற்றங்கள் பெண்களுக்கு இருக்கு அது குறிப்பாக அந்த போதை மருந்து கலாச்சாரத்தால் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்றப்ப இங்க சரியா இருக்குங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க அதை விட குறைவாதான் இருக்குங்க அதனால எதிர்கட்சிங்கிறதுக்காக ஆளுங்கட்சியை எல்லாவற்றிற்கும் வாய்ப்பு பேசுகிற அரசியல்வாதிகள் அதனால் நீங்க சொன்னதான் நானே ஏத்துக்கிறேன் நீதிமன்ற படி இருக்கு அதனால ஆளுங்கட்சி தவறு எதிர்கட்சிகள் மாட்டாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த நிபந்தனைகளை எல்லா அரசியல் கட்சிகள் பின்பற்றினால்தான் தொண்டர்களுக்கோ பொதுமக்களோ யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக செய்யப்பட்டிருக்க எல்லா கட்சிகளும் பின்பற்ற வேண்டும் முதலமைச்சருக்கு அப்படி பின்பற்றப்படவில்லை என்றால் நீதிமன்றத்தில் போய் நம்ம எதிர்கட்சிகள் மாட்டாங்க அதனால அது எனக்கு அதை தகவல் தெரியல அவர் என்ன அறிவிப்பு பண்ண போறாரு தேவையான விஷயங்கள்ல நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கதான் செய்வோம் அதே தொடர்பில் இருந்தா டெய்லி இருபத்தி நாலு பேரும் பேசிட்டு இருக்க வேண்டிய இதுவரைக்கும் அது பெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரை கருணாநிதி அவர்களை சக்தி தனக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் புரட்சி தலைவர் அந்த இயக்கத்தே கருந்து அவர் உயிரோடு இருந்தவரை திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக முடியாமல் ஒரு நிலையை உருவாக்கிச் சென்றார் அவர் மறனத்துக்கு அப்புறம் நான் எங்கள் கட்சி பிரிஞ்சதுனால தான் அவர் ரெண்டு ஆண்டு இருந்தேன் திருப்பி அம்மா அவர்கள் தலைமையில் எல்லாம் ஒன்றிணைந்ததும் அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் இடத்துல இருந்து திரு கருணாநிதி அவர்களை கடுமையாக எதிர்த்து வந்தார்கள் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டது பெற்றது பிஜு பட்நாயக்கர் அவர்கள் அப்பொழுது வந்து முயற்சி செய்ததாக சொன்னார்கள் அதுதான் ஒன்று நிறைவேறாம போயிட்டு அதனால ஆர் எஸ் பாரதி வந்து அவர் அவருக்கு தகுந்த மாதிரி எத வேணாலும் பேசிக்குவாரு கருத்தால அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு ஒரு விஷயம்னா அவங்க அம்மையார் அவர்கள் காலத்தில் அந்த தீர்ப்பு வாங்கணும் பேசுவார் ஆர் எஸ் பாரதிக்கு இருந்து அது திமுக சேர்ந்தவர் அவர் அவங்க அவங்க கட்சிக்கு சேர்ந்த மாதிரி பேசுவார் அவர் ஏன் இன்னும் போனா கருணாநிதி அவர்களே புரட்சி தலைவர் தலைமையில் கட்சியில இணைஞ்சிருக்கலாமே தனது புரட்சி தலைவர் நீக்கியது தவறு மக்கள் தீர்ப்பு புரட்சி தலைவருக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லி அவர் கூட இணைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு யாரோ ஒரு மூத்த நிர்வாகி சொல்லலாம் திமுக சேர்ந்தவங்களா புரட்சி தலைவர் தொண்டரா அதனால அவர் பேசுறதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க வேணாம் என்னங்க எனக்கு கிளியரா புரியல நல்ல சத்தம் நிறைவேற்ற இருக்கிறது அப்படின்னு யார் சொல்றா பொய் கேளுங்க நீட் தேர்வு மாத்திரம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் நேர ஆசிரியர்கள் இப்ப போராடுறாங்க செவிலியர்கள் தூய்மை பணியாளர்கள் விவசாயிகள் செவிலியர்கள் டாக்டர்கள் ஏன் இன்றைக்கு சாலைக்கு வந்து போராடுகின்ற நிலைமையில் பூசணிக்காய் சோற்றில மறைக்கிற கதையா எனக்கு தெரிந்து ஒரு முக்கியமான வாக்குறுதிகள் எண்பது சதவீதத்துக்கு மேல் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை இதுதான் இன்றைக்கு யதார்த்தம் அதை தேர்தலுக்கு முன்னாடி செய்யலைன்னா அவர்களுக்கு கடுமையான பாதிப்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க என்னதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் பெரிய ஒரு தமிழர் மனிதர்களோட கருத்து அப்படிலாம் கிடையாது திமுகவை வீழ்த்துவதற்கு சரியான அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை உணர வேண்டியவர்கள் உணர்ந்தால் அது நடக்கும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதாங்க சுகாதாரத்துறையா இருக்கட்டும் என்ன சொல்ல போனா வேலை வாய்ப்பா இருக்கட்டும் அரசு வேலை காலி பணியிடங்கள் எல்லாம் அது போல புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் நாங்க எதுவுமே அவங்க சரியா செய்யலாம் அதுதானே அதான் சொல்றேன் அவங்க சொல்வது ஒன்று நாட்டு நிலைமை வேறு அதை தாண்டி இருபத்தி நாலு தேர்தலில் அவர்களுக்கு நூற்றுக்கு நூறு வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டப்படுகிறது அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை எதிர்கட்சிகள் அதை சரியாக செய்தால் தான் அவர்களை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான் எனது கருத்து அநில சக்தி தூய்ய சக்திங்கிற மட்டும் தூய்ய சக்தி ஆமாம் அப்படிங்கிற புதுசாக சட்டை போட்டு வந்தப்ப அது தூ தூய்மையாக இருக்கும் இதே சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இது தூய்மையாக இருக்கா அழுக்காக இருக்கா அதனால அவரவர் விருப்பம் அவங்கவுங்க கருந்து எல்லாம் சொல்லிக்கலாம் ஆனால் மக்கள் தான் எஜமானர்கள் அவர்கள் அழிக்கிற தீர்ப்பு தான் மகேஷன் தீர்ப்புன்னு பிரச்சித்தலை சொல்லுவார் அதனால இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்துல மக்கள் அளிக்க போகிற தீர்ப்பு தான் யார் தூயமானவர்கள் தூய்மையானவர்கள் யாரு தீயவர்கள் அப்படிங்கிறத மக்கள்தான் தான் தீர்மானிக்க முடியும் நான் இடம்பெறப் போகின்ற கூட்டணியின் தேர்தல் அறிக்கை வெற்றி தரக்கூடிய கூட்டணியாக இரு வெற்றி தரக்கூடிய அறிக்கையாக இருக்கு தூகத்துக்கெல்லாம் நான் பய சொல்ல மாட்டேங்க எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச்செயலாளராக எனது நிலைப்பாடு என்பது எங்களது தொண்டர்களோ எங்களது நிர்வாகிகளோ எங்களுக்கு வாக்களிக்கின்ற அந்த ஓட் பேங்கும் ஏற்றுக்கொள்கின்ற முடிவைத்தான் உறுதியாக நான் எடுப்பேன் தனிப்பட்ட எனது ரெஸ்பெக்டோ எனது கௌரவமோ எனது மரியாதையே இல்லை தாண்டி எனக்காக என்னோடு தோழர்கள் தோல் இருக்கின்ற லட்சம் தொண்டர்களும் எனக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பயணிக்கின்ற நிர்வாகிகளும் எங்களுக்கு வாக்களிக்கின்ற வாக்காளர்களும் ஏற்றுக்கொள்கின்ற முடிவை நான் உறுதியாக எடுப்பேன் தைரியமாக எடுப்பேன்

தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கு இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை அம்மா அவர்கள் காலத்தில் புரட்சித் தலைவர் காலத்தில் நிறைவேற்றியது போல நிறைவேற்றக்கூடிய அரசாக அமைப்போம் என்பதுதான் எங்களுடைய ஒரே வாக்குறுதியாக இருக்கும் मीटिंग रेडिया